சர்வதேச தேயிலை தினத்தை முன்னிட்டு ஹட்டன் நகரில் இன்று நிகழ்வு ஒன்று நடைபெற்றது.
இன்று மலையக சமுதாயத்தை எடுத்துக்கொண்டால் முதலாவது தோட்டப்பகுதி என்றுதான் அதை சொல்லுவார்கள். இன்னும் ஒரு காலத்தில் தோட்ட காட்டான் என்று சொன்னார்கள். இன்று அதை மாற்றி மலையகம் தோட்டப்பகுதி என்று சொல்லுகின்றார்கள். தோட்டப்பகுதி பாடசாலை, தோட்டப்பகுதி ஆஸ்பத்திரி, தோட்டப்பகுதி லைன்கள், இதுதான் நம்ம நம்மளுக்கு கிடைக்கின்ற ஒரு நிகழ்வாகும். இதே போல வடக்கிலே இருக்கின்ற ஒரு ஆஸ்பத்திரியை சொல்லும் பொழுது, ஒரு பாடசாலையை சொல்லும் பொழுது அது தேசிய நீரோட்டத்திலே செல் இருக்கின்ற ஒரு பாடசாலையாகத்தான் கருதப்படுகின்றது. உதாரணமாக புளியங்குளம் அரசினர் பாடசாலை. ஆனால் இங்கே புளியாவத்தை நம்பர் டூ தோட்ட பாடசாலை. வித்தியாசத்தை பாருங்க. ஆகவே இந்த இந்த வித்தியாசம் மாற வேண்டும். நாங்களும் அரசாங்க நீரோட்டத்திலே, அதாவது தேசிய நீரோட்டத்திலே நாங்களும் அங்கமாக இருக்க வேண்டும். அந்த தோட்டங்கள் என்ற சொல் பதம் மாற்றப்பட வேண்டும். வடக்கு வடகிழக்கிலே யுத்தம் நடந்தது, இன்றைக்கு யுத்தம் முடிந்திருக்கிறது. சர்வதேசம் அவர்களுக்கு தலையிட்டு அவருடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் நாங்கள் யுத்தம் செய்யவில்லை, ரத்தம் சிந்தவில்லை. ஆனால் எங்களுடைய மலை மக்களுடைய வாழ்க்கை நிலை முன்னேறவில்லை என்பதுதான் உண்மை. ஆகவே எங்களுடைய பிரச்சனையும் சர்வதேச அரங்குக்கு கொண்டு போறதற்கான வழிவகைகளை நாங்கள் செய்ய வேண்டும்.